மத்த நாள்ல என்ன ஒரு பய கண்டுக்கிறது இல்ல. விநாயகர் சதுர்த்தினா மட்டும் பிள்ளையார்பட்டி ஹீரோ, உலகத்தை காக்க வந்தவன், ஈசன் பெற்ற மகனேன்னு எங்க அப்பனை முதல் கொண்டு இழுக்க வேண்டியது. பக்தன் கூப்பிட்டானேன்னு பாசமா போனேன். கொழுக்கட்டை எல்லாம் கொடுத்தான், நானும் வயிறு முட்ட சாப்பிட்டேன். ஆனா அவன் என்ன கோவத்துல இருந்தானோ தெரியல, பொசுக்குன்னு கடல்ல தூக்கி போட்டு.
எவன்னு தெரியல தம்பி, ரெண்டு கொழுக்கட்டைய வச்சுட்டு ரெண்டு பக்கத்துக்கு வேண்டிட்டு இருக்கான். எனக்கு பிறந்த நாள்னு 3 நாளைக்கு முன்னாடியே தூக்கிக்கிட்டு வந்துட்டாங்க இங்க. ஆனா என் பக்தர்கள் எல்லாருமே குசும்பு புடிச்சவங்க தான். என்ன இங்க மைக் செட் முன்னாடி உட்கார வச்சுட்டு பாட்டு போட்டுட்டாங்க பாரு. இருக்கும் செடி ஓரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா. அப்புறம் என்னமோ வருமே. உருகும் நெய்ய போல உருகி தவிச்சேனே. ஆமா, அடடா, சாமி பாட்டுன்னு நானும் ஷாக் ஆனேன். கொஞ்சம் ஓவரா தாண்ட போறீங்க பக்தாஸ். ஆனாலும் பாட்டு நல்லா தான் இருக்கு. எனக்கு கொழுக்கட்டை சுண்டல் வச்சு சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக். அப்புறம் நம்ம uppuviduthi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ என் பக்தாஸ். அப்புறம் இன்னொரு விஷயம், எவன்னு தெரியல தம்பி, என்கிட்ட வந்து தொப்பை குறையணும்னு வரம் கேட்டான் பாரு. அத லைஃப்ல மறக்கவே மாட்டேன். எல்லாருக்கும் Vinayagar Chaturthi நல்வாழ்த்துக்கள். இப்ப மாதிரி எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க, சரியா? நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. அப்போதான் என்னை அடிக்கடி பார்க்கலாம்.